செய்தி இருபது. மனிதன் தேவனுடைய கையுறை. மனிதன் தேவனுடைய கையுறை. மனிதன் தேவனுடைய ஒரு அற்புதமான படைப்பு. தேவன் மனிதனை ஒரு பாத்திரமாக வனைந்தார். பாத்திரத்திற்கு வந்து ஒரே ஒரு செயல்தான் உண்டு. அது என்னவென்று சொன்னால், அதற்குள் எதையாவது வைத்தால் அந்த பாத்திரம் அதை அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பாத்திரத்திற்குள் ஏதாவது இருக்கும்போது அந்த பாத்திரம் ஒளி ஊடுருவத்தக்க பாத்திரமாக இருந்தால் பாத்திரத்துக்குள் இருப்பது பாத்திரத்துக்கு வெளியே தெரியும் வெளியே தெரியும். அதுபோலதான் மனிதனும் ஒரு பாத்திரமாக தேவனால் படைக்கப்பட்டான். அவன் தேவனை உள்ளடக்கி கொண்டு அந்த தேவனை வெளிக்காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தேவன் மனிதனை ஒரு பாத்திரமாக வனைந்தார். அதே போல பாத்திரம் ஒரு பக்கத்தில், ஆனால் இன்னொரு பக்கம் நாம் பார்க்கும்போது மனிதன் தேவனை உள்ளடக்கி கொண்டு வெளிக்காட்டும் ஒரு கையுறையை போல இருக்கிறான். தேவன் மனிதனுடைய கையுறை. அந்த கையுறையினுடைய உள்ளடக்கம் தேவனாக இருக்க வேண்டும். அதனுடைய வெளியாக்கம் தேவனாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் மனிதன் படைக்கப்பட்டான். ஸோ இந்த செய்தியில் மனிதன் தேவனுடைய கையுறை என்பதை நாம் பார்க்க போகிறோம். தம்மை வெளியாக்க தேவன் மனிதனை தம் சாயலின்படியும் தோற்றத்தின்படியும் படைத்தார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு. தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார். பிலிப்பியர் ரெண்டு ஆறு ஏழு. கிறிஸ்து தேவனுடைய ரூபமாயிருந்தும் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். தேவனுடைய சாயல் என்பது அன்பு, ஒளி, பரிசுத்தம், நீதி போன்ற தேவனுடைய குணாம்சங்களின் உள்ளான வெளியாக்கமாகும். ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கு. தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்து. ஒன்று யோவான் நான்கு பதினாறு. தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று ஐந்து. தேவன் ஒளியா இருக்கிறார். வெளிப்படுத்தின நாலு எட்டு. சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். எரேமியா இருபத்தி மூணு ஆறு. அவருக்கு இடும் நாமம் நமது நீதியாயிருக்கிற கர்த்தர் என்பதே. ஸோ தேவனுடைய சாயல் என்பது அன்பு, ஒளி, பரிசுத்தம், நீதி போன்ற தேவனுடைய குணாம்சங்களின் உள்ளார்ந்த அல்லது உள்ளான வெளியாக்கமாகும். தேவனுடைய தோற்றம் என்பது தேவனுடைய சாயலின், அதாவது குணாம்சங்களின் வெளியார்ந்த வெளியாக்கமாகும். எபிரேயர் ஒன்று மூன்று. குமாரன் தேவனுடைய மகிமையின் பிரகாசமும் தேவனுடைய தன்மையும் தோற்றமுமாயிருந்தார்.
ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினாலு, கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. எபிரேயர் ஏழு இருபத்தி ஆறு, பரிசுத்தரான பிரதான ஆசாரியர் நமக்கு ஏற்றதா இருக்கிறார், ஏற்றவராய் இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தொன்று, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். யோவான் எட்டு பன்னிரண்டு, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். தேவனுடைய குணாம்சங்கள் வெளியாக்கப்படும் போது அவைகள் நற்பண்புகள் ஆகின்றன. எனவே தேவனுடைய சாயலும் தோற்றமும் இரண்டு வெவ்வேறான காரியங்கள் என்று கருதப்படக்கூடாது. ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பது, நீங்களோ உங்களை அழைத்தவருடைய நற்பண்புகளை அறிவிக்க இருக்கிறீர்கள். ரெண்டு பேதுரு ஒன்று மூன்று, தம்முடைய மகிமையினாலும் நற்பண்பினாலும் நம்மை அழைத்தவர். உன்னதப்பாட்டு ஒன்று ரெண்டு, உமது நேசம் திராட்சரசத்தை பார்க்கிலும் இன்பமானது. உன்னதப்பாட்டு நான்கு பத்து, உன் நேசம் திராட்சரசத்தை பார்க்கிலும் எவ்வளவு மதுரமாயிருக்கிறது. கிறிஸ்து தேவனுடைய சாயலாகவும் தேவனுடைய தோட்டமாகவும் இருக்கிறார். கிறிஸ்து தேவனுடைய சாயலாகவும் தோட்டமாகவும் இருக்கிறார். கொலோசியர் ஒன்று பதினைந்து, கிறிஸ்து அதரிசனமான தேவனுடைய சாயல். பிலிப்பியர் ரெண்டு ஆறு, கிறிஸ்து தேவனுடைய தோட்டம். தேவனுடைய ஊனுருவாய கிறிஸ்து தேவனுடைய சாயல், அதாவது தேவனுடைய குணாம்சங்களின் உள்ளார்ந்த வெளியாக்கம். கொலோசியர் ரெண்டு ஒன்பது, தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீரப்பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. எபிரேயர் ஒன்று மூன்று, இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சாயலுமாயிருக்கிறார். கிறிஸ்து தேவனுடைய தோற்றம். அவர் பூமியில் வாழ்ந்தபோது தம் நற்பண்புகளில் தேவனுடைய குணாம்சங்களை வெளிக்காட்டினார். யோவான் ஒன்று பதினெட்டு, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியிலிருந்த ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். யோவான் பதினான்கு ஒன்பது, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். பிலிப்பியர் ரெண்டு ஆறு ஏழு எட்டு, தேவனுடைய தோட்டமாயிருந்த கிறிஸ்து தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் தோற்றமெடுத்து மனித தோற்றமானார். அவர் மனித தோற்றத்தில் காணப்பட்டார். தேவனுடைய ஊனுருவாகிய கிறிஸ்து தேவனுடைய சாயலாக, அதாவது தேவனுடைய குணாம்சங்களின் உள்ளார்ந்த வெளியாக்கம். கிறிஸ்து தேவனுடைய தோற்றம். அவர் பூமியில் வாழ்ந்தபோது தம் நற்பண்புகளில் தேவனுடைய குணாம்சங்களை வெளிக்காட்டினார். மனிதன் தேவனை அடக்கிக் கொண்டு அவரை வெளிக்காட்டும் தேவனுடைய கையுறை. ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஏழு, இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். ரோமர் ஒன்பது இருபத்தி மூணு, தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்த சித்தம் கொண்டார். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தெட்டு, நாமும் தேவனின் இனம். மனிதன் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டான். அதாவது தேவனை அவருடைய குணாம்சங்களை அடக்கிக் கொள்ள உள்ளார்ந்த திறமை மனிதனுக்கு இருக்கிறது.
மனிதன் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டான். அதாவது அவருடைய குணாம்சங்களை உள்ளடக்கி அடக்கிக் கொள்ள உள்ளார்ந்த திறமை மனிதனுக்கு இருக்கிறது. இது கையுறையின் உட்புறம். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு தேவன் தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஏழு புருஷன் தேவனுடைய சாயலும் மகிமையுமாக இருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு நாலு இருபத்தி ரெண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆவியுடனே கூட இருப்பாராக. மனிதன் தேவனுடைய தோற்றத்தில் படைக்கப்பட்டான். அதாவது தேவனை அவருடைய குணாம்சங்களை மனித நற்பண்புகளாக வெளிக்காட்ட வெளியார்ந்த திறமை மனிதனுக்கு இருக்கிறது. இது கையுறையின் வெளிப்புறம். ஆதியாகமம் ஐந்து ஒன்று தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளில் அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். யாக்கோபு மூன்று ஒன்பது தேவனுடைய சாயலின்படி உண்டாக்கப்பட்ட மனிதன். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ரெண்டு ஓ நாம் எல்லா தெய்வ வெளியாக்கத்தோடும் வாழ வேண்டும். மனிதன் வீழ்ந்த போது கையுறை கிழிந்து சாக்கடைக்குள் விழுந்து விட்டது. ஆதியாகமம் மூன்று ஏழு அப்போது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது, அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்தார்கள். ஆதியாகமம் மூன்று இருபத்தி நான்கு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை ஓ லார்ட் ஜீசஸ் காவல் செய்ய கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினாறு அவர்கள் அதிக தெய்வ வெளியாக்கம் அற்றவர்கள் ஆனார்கள். மனிதனுடைய வீழ்ச்சியினால் மனிதனில் தேவனுடைய சாயலும் தேவனுடைய தோற்றமும் சேதமடைந்தன. ஓ லார்ட் ஜீசஸ் மனிதன் தேவனை பெற்று உள்ளடக்கி வெளிக்காட்ட முடியாதவனானான். யூதா பதினைந்து பதினான்கு பதினைந்து இதோ எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கிறதற்கும் அவர்களின் தெய்வ வெளியாக்கமற்ற யாவரும் தெய்வ வெளியாக்கமற்ற கிரியைகள் நிமித்தம் அவர்களை கண்டிக்க வருகிறார். எபேசியர் நான்கு பதினெட்டு தேவனுடைய ஜீவனுக்கு அவர் அந்நியராயிருந் அந்நியராயிருந்தோம். ரோமர் ஒன்று இருபத்தொன்று அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்தார்கள். மனிதன் பாவம் அக்கிரமம் என்ற சாக்கடைக்குள் விழுந்தான். ரோமர் மூன்று இருபத்தி மூணு எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். எபேசியர் ரெண்டு ஒன்று பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் நீங்கள் மரித்தவர்களாயிருந்தீர்கள். கிறிஸ்து வீழ்ந்து போன மனிதனை மீட்டு ரட்சிக்கிறார். ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு பத்தொன்பது குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள். தீத்து ரெண்டு பதினான்கு அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு நம் நமக்குரிய சொந்த தமக்குரிய சொந்த ஜனமாகவும் நற்கிரியைகளை செய்ய தெய்வ வெளியாக்கம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ரோமர் ஐந்து பத்து. நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாவே. கிறிஸ்து வீழ்ந்து போன மனிதனை மீட்டு ரட்சிக்கிறார். தேவனுடைய கையுறையான மனிதனின் சாக்கடை கழுவப்படுகிறது. தேவனுடைய சாயலும் தோற்றமும் அவனின் பழைய நிலைமைக்கு கொண்டு வர கொண்டு வர சரி செய்யப்படுகிறது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு. நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறையெல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. எபிரேயர் ஒன்பது பனிரெண்டு. தம்முடைய சொந்த இரத்தத்தினால் ஒரே தரம் மகா பரிசுத்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். தீட்டு மூன்று பதினைந்து. தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். தேவனுடைய கையுறையாகிய மனிதன் பாவங்கள் அக்கிரமங்கள் என்ற சாக்கடையிலிருந்து கழுவப்பட்டு தூய்மையாகிறான். ஒன்று யோவான் ஒன்று ஏழு. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எபிரேயர் ஒன்பது பதினான்கு. கிறிஸ்துவினுடைய இரத்தம் உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். மறுசாயலாகுதல் மூலமாக கையுறையின் உட்புறம் சரி செய்யப்படுகிறது. மனிதனில் தேவனுடைய சாயல் பழைய நிலைமைக்கு கொண்டு வரப்படுகிறது. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டு. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தராலே அந்த சாயலுக்குத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். ரோமர் பனிரெண்டு ரெண்டு. தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக நம் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஓ லார்ட் ஜீசஸ். ரெண்டு பேதுரு ஒன்று மூன்று. ஜீவனுக்கும் தெய்வ வெளியாக்கத்துக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய மேன்மையானது நமக்கு தந்தருளினது. ஸோ மறுசாயலாகுதல் மூலமாக கையுறையின் உட்புறம் சரி செய்யப்படுகிறது. மனிதனில் தேவனுடைய சாயல் பழைய நிலைமைக்கு கொண்டு வரப்படுகிறது. மறுசாயலாகுதலின் இறுதி முடிவு ஒத்துருவாகுதல். அந்த நேரத்தில் கையுறையின் வெளிப்புறம் சரியாக ஆகியிருக்கும். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது. தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
ரெண்டு பேதுரு ஒன்று ஆறு, ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும் இச்சை அடக்கத்தோட பொறுமையையும் பொறுமையோட தெய்வ வெளியாக்கத்தையும். தேவனுடைய சாயலும் தேவனுடைய தோட்டமும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரப்படுகிறது. இப்பொழுது கையுறை தயாராக இருக்கிறது, ஆனால் கையுறை வெறுமையாக இருக்கிறது. எனவே கையுறை கையினால் நிரப்பப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கையுறை கையை வெளியாக்க முடியும். கையை வெளிக்காட்ட கையுறை கையினால் நிரப்பப்பட வேண்டும். முதிர்ச்சி அடைதல் மூலம் நாம் தேவனால் நிரப்பப்பட்டு தேவனை வெளிக்காட்டுகிறோம். எபேசியர் நான்கு பதினொன்று. நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சி வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும். ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறு. தெய்வ வழியாக்கத்துக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். கையை வெளிக்காட்ட கையுறை கையினால் நிரப்பப்பட வேண்டும். முதிர்ச்சி அடைதல் மூலம் நாம் தேவனால் நிரப்பப்பட்டு தேவனை வெளிக்காட்டுகிறோம். Praise the Lord. மனிதன் ஒரு அற்புதமான படைப்பு, தேவனுடைய கையுறை. ஹல்லேலூயா, ஆமென்.